பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். 3 தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் MCS Cargo Service. 1989ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் 4 வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் MCS Cargo Service. நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட 079 66 56 553. தமிழில் உரையாட 078 69 39 399. MCS Cargo Service. MCS Cargo Service. Sri Kalimatha ஜோதிட நிலையம். பண்டித் மகாராஜா, உலக புகழ்பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் 0061 450 769233. இமெயில் முகவரி srikalimatha67@gmail.com. வெற்றி நிச்சயம். சுவிஸ் தமிழ் டிவியை பார்த்துட்டு இருக்கிற எல்லோருக்குமே எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம், பெருமகிழ்ச்சி. இது தகவல் அறிவோம் எபிசோடா இன்றைய நாள்லையும் வரப்போகுது. ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவா இருக்க போகுது. சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய இன்னைக்கும் இதுல எல்லோருக்கும் விருப்பம் இருக்கா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியோட இந்த பதிவை உங்களுக்காக நாங்க தரப்போறோம். அதாவது சுவிட்சர்லாந்துல குழந்தைகளுக்கு என்ன நடைமுறையில பெயர் வைக்கிறாங்க, பெயர் சூட்டப்படுது, அதுக்கு என்ன மாதிரியான வரையறைகள்லாம் இருக்கு, வரையறைக்குள்ள உட்பட்டு செய்யறாங்களா அல்லது என்ன மாதிரி அவங்களுடைய சுய விருப்பத்துக்கே பெயரெல்லாம் வைக்கிறாங்களா அப்படின்றத பார்க்க போறோம். இந்த எபிசோட பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பான சொந்தங்கள் swiss tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. பொதுவா மனிதர்களா பிறக்கிற எல்லாருக்குமே முதல் அடையாளமா எது இருக்கும்? பெயர் தான் இருக்கும் இல்லையா? அதனால நாம பிறந்த உடனே நம்ம பெற்றோரால அல்லது நம்ம சார்ந்தவங்களால அல்லது பெற்றோர்களை சார்ந்தவங்களால பெயர் சூட்டப்பட்டுரும். அதாவது கலாசார பன்முகத்தன்மையோடு அழகிய நிலப்பரப்பு கொண்ட நாடுதான் சுவிட்சர்லாந்து இல்லையா? அதனால அங்க தனித்துவமான நடைமுறைகள் இருக்கு, மரபுகளை மதிக்கிறாங்க, பழக்க வழக்கத்தினுடைய வளமான பாரம்பரியத்தையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பதிவில சுவிட்சர்லாந்துல குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுறதுக்கு கலாசார, மத, அத்தோட சட்ட அம்சங்கள் எப்படி இருக்குன்றதை ஆராய போறோம். அதன் மூலமா சுவிட்சர்லாந்துல எந்தெந்த பேரெல்லாம் குழந்தைகளுக்கு அதிகம் சூட்டப்படுதுன்றதையும் விரிவா சுவாரஸ்யத்தன்மையோட பார்க்க போறோம். கலாசார பண்பு அப்படின்னு பார்க்கும்போது முதலாவது, அதாவது முதன்மையா இருக்கிறது மொழியா தான் இருக்கு. சுவிட்சர்லாந்துல 4 உத்தியோகபூர்வ மொழிகள் இருக்கு. அதனால தான் அது ஒரு பன்மொழி நாடாக கருதப்படுது. ஜெர்மனி, பிரெஞ்சு, இத்தாலியன், ரோமன்ஸும் இருக்கு. அதனால ஒவ்வொரு மண்டலங்களுக்கும் அல்லது மொழிவாரியா இருக்கிற பகுதிகளுக்கும் அந்தந்த மரபுகள்ல பெயர் சூட்டப்படுறது வழக்கமா இருக்கு. கலாசார பாரம்பரியங்கள் இப்பவும் அங்க பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். முதலாவதா ஜெர்மன் மொழி பேசுற பகுதிகளில் பெயர்கள் என்ன மாதிரியான பொதுவான பெயரா சொல்லப்படுது அப்படின்றத பார்க்க போறோம். இந்த பகுதிகளில் இருக்கிற பெயர்கள் பெரும்பாலும் ஜெர்மனிய மரபுகளை ஒற்றி எடுக்கப்படுது. ஹான்ஸ் அல்லது அனா போன்ற பெயர்கள் தான் பாரம்பரிய பெயர்களா சூட்டப்படுது. இருந்தாலும் நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரியும் சர்வதேச பெயர்களும் அங்க பெருகிட்டு இருக்கிறத நாம கண்கூடா பார்க்கக்கூடியதாகவும் இருக்கு. அடுத்ததா பிரெஞ்சு மொழி பேசுற பகுதிகளை பார்க்க போறோம். இந்த பிராந்தியங்கள்ல ஜீன் அல்லது மேரி என்ற பிரெஞ்சு பெயர்கள் பரவலா இருக்கு. பிரெஞ்சு கலாச்சாரத்தோட செல்வாக்கு ரொம்ப வலுவானதா இருக்கு. பெற்றோர்கள் பெரும்பாலும் பாரம்பரிய பெயர்கள் தான் சூட்டுறதுக்கு தயாராகவும் இருக்காங்க. அடுத்தது இத்தாலிய மொழி பேசுற பகுதிகளில் என்ன இருக்குன்னு பார்த்தா சுவிட்சர்லாந்தினுடைய இத்தாலி மொழி பேசுற பகுதிகளில் லூகா அல்லது கியூலிகா போன்ற இத்தாலிய பெயர்கள் தான் ஆதிக்கம் இன்னைக்கும் செலுத்துது. இந்த பெயர்கள் பெரும்பாலும் இந்த பகுதியினுடைய ரோமன் கத்தோலிக்க பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறதா அமையுது. அடுத்து இப்ப பார்க்க போறது ரோமன்ஸ் மொழி பேசுற பகுதிகளில். இந்த சிறுபான்மை மொழியியல் பகுதியில இந்த தனித்துவமான சமூகத்தினுடைய கலாசார அடையாளத்தை பாதுகாக்கிறது ஒரு பகுதியா கியாச்சன் அல்லது செரைனா போன்ற ரோமன்ஸ் பெயர்களை சூட்டிக்கிறாங்க. அதனால இந்த சிறுபான்மை மொழியியல் பகுதிகளில் அதிகமா நவீன பெயர்கள் இல்லாம மரபு பெயர்கள் தான் சூட்டப்படுறதையும் பார்க்கலாம். அடுத்தது மத மரபுகளும் பெயரிடுதலும் எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்துன்னு பார்க்க போறோம். பல சுவிட்சர்லாந்து குடும்பங்கள் என்ன பண்ணுதுன்னா இந்த பெயர் சூட்டுற நடைமுறையில மதத்தை முன்னுரிமைப்படுத்துறாங்க. ரோமன் கத்தோலிக்க மத்தோட புராட்டஸ்டன்டிசம் ஆகிய ரெண்டும் பரவலா நடைமுறையில் இருக்கு. சுவிட்சர்லாந்துல பெரும்பாலும் கிறிஸ்தவங்க இருக்காங்கன்றது இதன் மூலமா ஊர்ஜிதமாகுது. முக்கியமா ரோமன் கத்தோலிக்க குடும்பங்கள்ல குழந்தைகளுக்கு புனிதர்களினுடைய பெயரை சூட்டுறதான் வழக்கமாகவும் பாரம்பரியமாகவும் இருக்கு. உதாரணமா பீட்டர், பால் அல்லது மேரி என்ற பெயர்களை மத பிரமுகர்களை கௌரவப்படுத்துறதுக்காக தேர்ந்தெடுக்கிறாங்க. அத்தோட சில குடும்பங்கள் என்ன பண்ணுதுன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு அருகில இருக்கக்கூடிய புனிதரோட பெயரை குறிப்பிட்டு பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறாங்க. அடுத்தது புரோட்டஸ்டன்ட் குடும்பங்கள். இவங்க பெயர்களை எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தா பைபிள்ல இருந்து எடுப்பாங்க. இருந்தாலும் புனிதர்களுக்கான முக்கியத்துவம் கத்தோலிக்க மரபுகளை காட்டிலும் ரொம்ப குறைவாகவே உச்சரிக்கப்படுறதா சொல்லப்படுது. ஜான், டேவிட் அல்லது எலிசபெத் போன்ற பெயர்களை இவங்க அதிகமா பிரபலமா தேர்வு செய்யறாங்க.
அடுத்தது இதெல்லாம் தாண்டி மதச்சார்பற்ற போக்குகளும் அங்க இருக்கு இல்லையா? அதனால சுவிட்சர்லாந்துல இந்த மதச்சார்பின்மையோட பெயர்கள் சூட்டுறது அதிகமாக இருக்கு. பல சுவிட்சர்லாந்து குடும்பங்கள் இப்போ மத முக்கியத்துவத்தை விடவும் தனிப்பட்ட விருப்பத்துக்கும் அழகியல் முறையீட்டினுடைய அடிப்படையிலையும் பெயரை தேர்வு செய்யறாங்க. இருந்தாலும் பாரம்பரிய மற்றும் மத பெயர்கள் சுவிட்சர்லாந்து சமூகத்துல இன்னும் மரியாதைக்குரிய ஒரு விஷயமாகவே இருக்குது. இப்படி கலாச்சார பண்புகளுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்த சுவிட்சர்லாந்து பெயரிடுறதுக்கு சட்ட விதிமுறைகளையும் விதிச்சிருக்கு. சுவிட்சர்லாந்துல குழந்தைகளுக்கு பெயரிடுறதுக்குன்னே சட்ட விதிமுறைகள் கோவைகளா இருக்குதுங்க. அதாவது தேர்ந்தெடுக்கப்படுற பெயர்கள் இருக்கு இல்லையா, குழந்தையினுடைய நலனுக்காகவே வடிவமைக்கப்படுதான். இதையும் தாண்டி தகாத பெயர்களுக்கு தடை இருக்கு சுவிட்சர்லாந்துல. குழந்தையினுடைய நல்வாழ்வுக்கு தீங்கு விளைவிப்பதாக கருதப்படுற அல்லது ஏளனத்துக்கு வழிவகுக்கக்கூடிய பெயர்களை சுவிட்சர்லாந்து சட்டம் தடை செஞ்சிருக்கு. புண்படுத்தக்கூடிய வினோதமான அல்லது அதிக நீளமான பெயர்களை சட்டம் தடை செய்யுது. எடுத்துக்காட்டா பார்த்தா பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளுக்கு ஒரு பிராண்ட், பொதுவான பெயர் சொல் அல்லது பாலின அடையாளத்தை குழப்பக்கூடிய வகையில பெயரிட முடியாதுன்னு சட்டம் சொல்லுது. இதையெல்லாம் தாண்டி பெயர் வச்சதுக்கு அப்புறமா முக்கியமானது பதிவாளரோட ஒப்புதல். அது சம்பந்தமா பார்த்தா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பெற்றோர்கள் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பெயரை செலக்ட் பண்ணி வச்சிருவாங்க இல்லையா? அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா முக்கியமா சிவில் பதிவு அலுவலகத்துல பெயரை பதிவு செஞ்சே ஆகணும். இது கட்டாயமா இருக்கு. இந்த சுவிஸ் விதிமுறைகளுக்கு இணங்காத பெயர்களை நிராகரிக்க அந்த பதிவாளருக்கு முழு அதிகாரமும் இருக்குதுங்க. அப்படி நம்ம கொடுத்த பெயரை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சா பெற்றோர்கள் அந்த முடிவை எதிர்த்து மேன்முறையீடு செஞ்சு அந்த பெயரை எடுத்துக்கலாம். இல்லைன்னா வேறு பெயரை வைக்கக்கூடிய தேர்வும் அவங்களுக்கு இருக்கு. அடுத்ததான் ஃபெமிலி நேம் என்ன மாதிரி சுவிட்சர்லாந்துல வைக்கப்படுது, அதுக்கு விதிமுறை என்ன இருக்குன்னு பார்த்தா சுவிட்சர்லாந்துல ஒரு குழந்தை பாரம்பரியமா தந்தையினுடைய குடும்ப பெயரை பெறக்கூடியதா இருக்கும். இருந்தாலும் சட்டத்தில சமீபத்திய மாற்றங்கள் அதிக நெகிழ்வுத்தன்மையோட இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்படி பாரம்பரியத்தை எல்லாத்தையுமே தாண்டி நவீன போக்குகளோட உலகளாவிய தாக்கங்கள் இந்த பெயர் சூட்டுதல்ல என்ன மாதிரி தாக்கத்தை செலுத்துன்னு பார்க்கலாம். சமீபத்திய ஆண்டுகள்ல சுவிட்சர்லாந்து பெயரிடுற நடைமுறைகள்ல உலகளாவிய போக்கு அதிக செல்வாக்கு செலுத்துதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. புதிய தலைமுறையினர் தங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு வித்தியாசமான சர்வதேச பெயர்களையே சூட்டுறதுக்கு விரும்புறாங்களாம். குறிப்பா ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகளினுடைய பெயர்கள் தான் பிரபலம் அடைஞ்சிருக்கு. உதாரணமா லியோம், எமா, மியா அல்லது நோவா போன்ற பெயர்கள் தான் சுவிட்சர்லாந்துல அதிகமா சூட்டப்பட்டிருக்கு. அதாவது பாரம்பரியத்தையும் தாண்டி சுவிட்சர்லாந்துல சர்வதேச பெயர்களை நிறைய பேர் விரும்புறாங்க அப்படின்ற போக்க இது பிரதிபலிக்கிறதா இருக்கு. சுவிட்சர்லாந்துல ஒரு குழந்தைக்கு பெயரிடுறது கலாசார, மத, அத்தோட சட்ட மரபுகள்ல ஆழமா வேரூன்றிய ஒரு விஷயமா இருக்கு. நவீன போக்குகளோட உலகளாவிய தாக்கங்கள் புதிய இயக்கவியலை அறிமுகப்படுத்தி இருந்தாலும் குழந்தைகளுடைய நல்வாழ்வையும் உறுதி செய்யணும், அத்தோட கலாசார பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் என்ற முக்கியமான விஷயங்களுக்கு மையமாகவும் இருக்கு. மொழியியல் பன்முகத்தன்மையும் இருக்கு, அதையும் பிரதிபலிக்கணும். பாரம்பரிய பெயர்களும் அல்லது உலகளாவிய போக்குகளையும் தழுவோணும் என்ற இந்த விஷயத்தை எல்லாம் நோக்கமாக கொண்டு குழந்தைகளுக்கு பெயரிடுற விஷயம் அர்த்தமுள்ள அத்தோட கவனமா கருதப்படுற ஒரு நடைமுறையா தொடருது. இப்போ இதையெல்லாம் தாண்டி சுவிட்சர்லாந்துல கடந்த 2023ஆம் ஆண்டுல பிரபலமா என்ன பெயர் சூட்டப்பட்டிருக்கு குழந்தைகளுக்கு அப்படின்றத பார்க்க போறோம். கடந்த 2023ஆம் ஆண்டுல சுவிட்சர்லாந்துல மிகவும் பிரபலமா பயன்படுத்தப்பட்ட குழந்தை பெயர் தொடர்புல தகவல் வெளியாகி இருக்கு. பிரபல ஊடக நிறுவனம் ஒன்று அதை அறிக்கையா வெளியிட்டிருக்கு. மிகவும் பிரபலமான பெயரா மியா மற்றும் நோவா ஆகிய பெயர்கள் காணப்படுதான். அதாவது சர்வதேச பெயர்கள் தான் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறதுக்கு விரும்பி இருக்காங்க அப்படின்றத அறிக்கை கோடிட்டு காட்டுதுன்னே நம்ம சொல்லலாம். 2022 ஆண் பிள்ளைகளுக்கு நோவா என்ற பெயர் கூடுதலா வைக்கப்பட்டிருக்கு. அதே நிலைமை 2023லயும் நீடிச்சிருக்குங்க. இதே போல பெண் பிள்ளைகளுக்கு மியா என்ற பெயர் கூடுதலா சூட்டப்பட்டிருக்கான். அதையும் தாண்டி இதுக்கு முன்னாடியும் இந்த சர்வதேச பெயர்களினுடைய ஆதிக்கம் இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இருந்திருக்கு. 2013, 2015, 2016, 2019, 2021ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிகளிலையும் மியா என்ற பெயர் தான் முதல் நிலை வகிச்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஆண் பிள்ளைகளுக்கு நோவா என்ற பெயருக்கு அடுத்தபடியா லியம், மாட்டியோ என்று ரெண்டு பேரும் அதிக அளவில் வச்சிருக்காங்க. பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு சூட்டப்பட்ட பெயரா மியா காணப்படுது. இரண்டாம் மூன்றாம் இடத்தை எமா, சோஃபி ஆகிய பெயர்களும் வகிக்குதுன்னு சொல்றாங்க. அதனால சுவிட்சர்லாந்துல இந்த அறிக்கையையும் தாண்டி நாம் ஒரு விஷயத்துக்கு வாரன்னா, பாரம்பரியத்தையும் சட்ட விதிகளையும் எல்லோரும் மதிச்சாலும் சர்வதேச உலக போக்குகளுக்கு ஏத்த மாதிரி குழந்தைகளுக்கு இப்போ பெயர் சூட்டி இருக்காங்கன்றதான் சமீபத்திய ஆய்வுகள் சொல்றதுன்றது முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.